Friends, good evening. நம்பிக்கை வாழ்க்கையில் நம்ம அடிக்கடி உபயோகப்படுத்துகின்ற வார்த்தை மட்டும் இல்லைங்க, அதை வாழ்க்கையாகவே வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு விஷயம் நம்பிக்கை. நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காக வேலை செய்கிறோமோ, யாருக்காக, எந்த நபருக்காக வேலை செய்கிறோமோ, எந்த நிறுவனத்துக்காக அல்லது எந்த நபரோடு நாம் நெருங்கி பழகுகிறோமோ, நம்ம வாழ்க்கையில் பெரும் பகுதியை, முக்கியமான பகுதியை கழிக்கிறோமோ, அவங்களுக்கு நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம இந்த கோணத்தில் யூஸ் பண்ணுறோம். ட்ரஸ்ட் வாழ்க்கையில் நம்ம வந்து எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப விசுவாசமாக, ரொம்ப ஃபோக்கஸ்டாக, கமிட்டடாக, சின்சியராக பண்ணால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி மட்டும் கிடைக்கிறது உறுதி இல்லைங்க. நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையை வாழ்ந்ததற்கான மிகப்பெரிய அர்த்தம் வந்து நமக்கே தெரிய வரும். நம்ம எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப ட்ரஸ்ட்டை பில்டு பண்ணுறப்போ, ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு சேர்றீங்க, நான் வேலைக்கு சேர்றேன், அப்போது நம்பிக்கை அவ்வளோ எளிதாக உங்கள் மேலே அந்த கம்பெனிக்கு வந்துடாது. ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் செய்ய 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 அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் வேலை செய்கிறப்போ அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அந்த வேலையை செஞ்சுருக்கீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை அணுகிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விசுவாசம் இருக்கோ, அந்த அளவுக்கு உங்களுடைய அந்த ட்ரஸ்ட்டு வளர்ந்துக்கிட்டே போகும். ஒரு கட்டத்தில் ரொம்ப ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் வேலை செய்கிறப்போ கம்பெனியினுடைய அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை எதனால் உங்கள் மேலே வரும்? நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பார்த்து, நீங்கள் கம்பெனி மேலே உள்ள விசுவாசம், ஒரு எந்த விதத்திலும் கம்பெனிக்கு ஒரு கெடுதல் நடந்துடக்கூடாது, தீங்கு விளைவித்து விடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல பார்த்து பார்த்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் கம்பெனிக்கு தெரிய வருது. கம்பெனி மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை துணை, நமது பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், தினமும் நம்ம அணுகிக்கிட்டு இருக்கிற மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாருக்குமே நம்ம அந்த விசுவாசம், இன்டெகிரிட்டின்னு அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. வாழ்க்கையில் நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட், அதை மட்டும் நம்ம பில்டு பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில் வந்து வெற்றி, அது இன்னொரு விஷயங்க. ஸ்கில்ஸ், நம்ம திறமைகளை எப்போ வேணாலும் வளர்த்துக்கலாம், கற்றுக்கலாம். ஆனால் நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிற விஷயம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம கற்றுக்க முடியாது. நம்ம வளர்க்கிற அந்த வளர்ந்து வந்திருக்கிற அந்த பாங்குலேருந்து, நம்மளுடைய ப்ராட்டப், பெற்றோர்கள் நம்ம எப்படி வளர்த்துருக்காங்க, நம்ம எப்படி மற்றவர்களோட பழகி நம்மளுடைய குணநலன்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த விதத்தில் தான் அந்த நம்பிக்கைங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் விஸ்வரூபமாக உங்கள் வாழ்க்கையை பாசிட்டிவான ஒரு விஷயத்தை உங்களை அழைச்சிட்டு போகுது. எப்போவுமே அந்த ட்ரஸ்ட்டை எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் வாழ்க்கையில் ட்ரஸ்ட்டு தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உறுதியாக பிடிப்போம். அதனால தான் நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்பிக்கையை வந்து நல்லா பில்டு பண்ணிட்டு யார் அந்த நம்பிக்கையை உண்டாக்குனாங்களோ அதே நபர் அந்த நம்பிக்கையை குலைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்கிறது தான் நம்பிக்கை துரோகம் அப்படின்னு அறியப்படுது. அந்த நம்பிக்கை துரோகம்ங்கிற ஒரு செயல் உலகத்தில் யார் யாருக்கு செஞ்சாலும், யார் அது ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க அந்த கம்பெனிக்கு செஞ்சாலும், இரண்டு சகோதரர்களுக்கு இடையில நடந்தாலும், கணவன் மனைவிக்கு இடையில நடந்தாலும், யாருக்கு இடையில நடந்தாலும் அந்த நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகவும் மிகவும் ஒரு மோசமான ஒரு தாக்கத்தை நமது மனசுல, யார் ஏமாற்றப்பட்டார்களோ, நம்பிக்கை துரோகத்தால் ஏமாற்றப்பட்டார்களோ அவர்களுடைய மனசுல நீங்காத வடுவாய் உட்கார்ந்து விடுகிறது. கடைசி வரைக்கும் உங்களால் மறக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்பிக்கைக்கு அவ்வளவு ஒரு வலு இருக்குங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய நீங்கள் உண்டாக்குன அந்த ட்ரஸ்ட், அந்த நம்பிக்கையை உங்கள் வாழ்க்கைக்கு வலு சேர்க்குமோ அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணால் அதற்கு பல மடங்கு அதிகமாக அந்த விஷயத்தை நீங்கள் குலைச்சா, நம்பிக்கை துரோகத்தை நீங்கள் உண்டாக்குனா உங்களுடைய இமேஜை, உங்களுடைய இம்ப்ரெஷனை அதெல்லாம் பாதாளத்துக்கு கீழே கொண்டு போய் வாழ்க்கையில் உங்களை அந்த நம்பிக்கை துரோகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கடைசி வரைக்கும் மூஞ்சில முழிக்க முடியாதபடி பண்ணிடுது. உங்களுக்கும் நம்பிக்கை துரோகத்தை தெரிஞ்சு பண்ணீங்களோ தெரியாமல் பண்ணீங்களோ, நீங்கள் மறையிறப்போ, இந்த உலகத்தை விட்டு மறையிறப்போ சொல்ல முடியாத குற்ற உணர்ச்சியை உங்களுக்கு உண்டாக்கி விட்டு சென்று விடுகிறது இந்த நம்பிக்கை துரோகம். கம்பெனிஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய குற்றங்களுக்கு, வயலேஷன்ஸுக்கு வேலை செய்ய தெரியல, உங்களை ஹையர் பண்ணிட்டாங்க. அப்போ வேலை செய்ய தெரியலன்னா வார்னிங் லெட்டர் ஒன்று, எச்சரிக்கை கடிதம் ஒன்று கொடுப்பாங்க, அப்புறம் எச்சரிக்கை கடிதம் ரெண்டு கொடுப்பாங்க, அப்புறம் தான் கம்பெனியை விட்டு உங்களை தூக்குறதுக்கான முடிவை எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் அதே கம்பெனியில் வேலை சார்ந்து இல்லாமல் நம்பிக்கை சார்ந்த ஒரு குற்றத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க. உதாரணத்துக்கு பணத்தை கையாடல் செஞ்சுட்டீங்க, அந்த பணத்துக்கு பொறுப்புதாரி நீங்கள் தான். அல்லது கம்பெனியினுடைய முக்கியமான ரகசியம் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த கம்பெனியை ட்ரஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கு, அதை வெளியில் விட்டுட்டீங்க உங்களுடைய லாபத்துக்காக. இந்த மாதிரியான நம்பிக்கை துரோகங்கள் எச்சரிக்கை கடிதமே கிடையாதுங்க, வார்னிங் லெட்டர் ஒன் டூலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாகவே இம்மீடியட்டாக டெர்மினேஷன். அதுக்கு டிஸ்மிசல்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. டிஸ்மிசல்ங்கிற ஒரு விஷயம் எதுக்கு செய்வாங்கன்னா, கம்பெனிஸ் வந்து கிராஸ் மிஸ்கான்டாக்ட், அதாவது மிகவும், அதாவது சொன்னால் ஒத்துக்கொள்ளவே முடியாத ஒரு ஒரு வயலேஷன்ஸுக்கு, அதுக்கு தான் வந்து அத்துமீறலுக்கு மட்டும்தான் இந்த டிஸ்மிசல்னு சொல்லுவாங்க. அந்த டிஸ்மிசல் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த நம்பிக்கை துரோகம் சார்ந்த கம்பெனியினுடைய அத்துமீறல்களுக்கு, வயலேஷன்ஸுக்கு. நம்பிக்கை துரோகம் எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம கடந்து வர்றப்ப எது ஒன் வே ஆர் அதர் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம இதை தாண்டி தான் வந்திருப்போம். அப்போ அதனுடைய அது உண்டாக்குகின்ற அந்த ஒரு மோசமான வீரியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது யாருக்குமே அது வந்துவிடக்கூடாது. முக்கியமாக இந்த வீடியோனுடைய நோக்கம், இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள், நான் எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் யாருக்காக நம்ம நம்பிக்கையை பில்ட் பண்ணிட்டு இருக்கோமோ, அது நம்ம குடும்பம், நம்ம வேலை செய்கிற இடம், ரொம்ப லாயலாக இருப்போங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசுவாசத்தோடு இந்த வேலை செய்கிற இடத்துக்கு, முதலாளிக்கு, அல்லது நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கிற நம்ம குடும்பத்தாருக்கு, சகோதரர்களுக்கு, யாரை டீல் பண்ணிட்டு இருக்கிறோமோ, நாணயம், அந்த நம்பிக்கைக்கு இன்னொரு பேர் நாணயம், ரொம்ப ஹானஸ்ட், நேர்மை, விசுவாசம், இதெல்லாம் வேற வேற பேர்கள் நம்பிக்கைக்கு. இதை நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வேற ஒரு லெவலுக்கு உயர உயரத்துக்கு எடுத்துட்டு போக வேணாம். நம்ம வாழ்க்கை வந்து இந்த நம்பிக்கை, இந்த நாணயம் உங்களை தூக்கிட்டு போய் மேலே சிம்மாசனத்தில் உட்காத்தி வைக்கும். Thank you guys for வாட்சிங்.